இன்றைய vedhavakku. இன்றைய vedhavakku நாம் பார்க்க இருக்கிறதான தலைப்பு, உன்னுடன் நடக்கும் அந்த ஒருவர் யார்? உன்னோடு கூட நடக்கும் அந்த ஒருவர் யார் என்று உனக்கு தெரிகிறதா? சற்று நிதானித்து கவனித்து பாருங்கள். கிறிஸ்துவுடனான வாழ்க்கை சந்தோஷத்துக்கு இடமின்றி அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வெற்றிக்கு ஒத்ததாக இருந்தாலும் அது இந்த விஷயங்களை மட்டும் உள்ளடக்கியது அல்ல. நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சண்டைகள், போராட்டங்கள், சோதனைகள் மற்றும் தாக்குதல்களும் உண்டு. எது? கிறிஸ்துவுடனான வாழ்க்கையில் இவைகள் நிச்சயமாக உண்டு. இருப்பினும் இருந்தாலும் பகலோ இரவோ எந்த நேரமாக இருந்தாலும் இயேசு தொடர்ந்து உன் பக்கத்தில் நிற்கிறார் என்று உறுதி ஆண்டவரின் பிள்ளைகளாகிய உங்களுக்கு உள்ளது. ஆண்டவரின் பிள்ளைகளாகிய நமக்கு எந்த நேரமானாலும் சரி, பகலானாலும் இரவானாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையானாலும் நம் பக்கத்திலே நிற்கிறவர் யார்? ஆண்டவர் நிற்கிறார் என்கிறதான ஒரு உறுதி நமக்கு உண்டு. ஏனென்று சொன்னால் வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்று லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, சிறந்த பாதுகாவலர், சிறந்த ஆலோசகர், பராக்கிரமசாலிகளின் பராக்கிரமசாலி உன்னுடன் நடக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நமக்கு உலகத்திலே இருக்கக்கூடியதான அநேக பாதுகாப்புகள் இருப்பினும் சிறந்த பாதுகாப்பு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நல்ல ஆலோசகர், சிறந்த ஆலோசகர் நம்மை வழிநடத்தும்படிக்காக நம்மோடு கூட இருக்கிறார். பராக்கிரமசாலி, பராக்கிரமசாலிகளின் பராக்கிரமசாலி யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் புயலின் மத்தியில் உன் இருதயம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட மகிழ்ச்சியால் நிரம்பி வழியும். ஒரு புயல் போன்ற சோதனையோ பிரச்சனையோ வந்தாலும், புயல் போன்றதான எதிர்ப்புகள் வந்தாலும், இவைகள் மத்தியிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட மேலான ஒரு மகிழ்ச்சியை நிரம்பி வழியச் செய்யும். எப்பொழுது? இயேசு உன்னோடு கூட இருப்பதால். பெரும் கொந்தளிப்பின் மத்தியிலும் உன் ஆத்மா சமாதானத்துடன் இருக்கும். எப்பொழுது? இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட இருப்பதால். கொந்தளிப்பு, பெரும் கொந்தளிப்பாய் இருந்தாலும் அவர் உன்னோடு கூட இருக்கும்போது உனக்கு சமாதானம் உண்டாகும். உன் வாழ்க்கையில் இடையூறின் காற்றால் அசைக்கப்படுவதில்லை. உன் வாழ்க்கையை இடையூறு என்பதான காற்று உன் வாழ்க்கையின் நன்மைக்கு நேராக ஏதோ ஒரு தடுக்கல் போன்று, ஒரு வழிமறிப்பு போன்று இருக்கக்கூடியதான சூழ்நிலை உன்னை ஒன்றும் என்ன செய்வது, அசைப்பதே இல்லை. நாம் அதை நினைவில் கொள்ள வேண்டும். எப்பொழுது? இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பதனால். ஆண்டவரின் வழியில் விடாமுயற்சியுடன் தொடர்ந்து நடந்து முன் செல். அவர் உண்மையுள்ளவர், அவரே உன்னோடு கூட நடக்கிறார். அன்பானவர்களே, ஆகையினாலே உன்னோடு கூட இருக்கிறதான அந்த ஆண்டவர் யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதை நாம் உணர்ந்து நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.